ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to நம்ம பிஎம் தமிழ் விலாக் சேனல். என்னடா இது இவ்வளோ ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் வீட்டில் வளர்க்குற ஆடு இல்லைங்க, காட்டில் வளர்க்குற ஆடு. ஆமாங்க, காடுனா வயலுங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தை மாதம் முடிஞ்சது, அறுப்புனா முடிஞ்சதுக்கப்புறம் வயல் சும்மா இருக்கும். அந்த வயலில் இயற்கையாகவே மண் வளத்தை அதிகப்படுத்துறதுக்காக ஆடுங்களை ராமநாதபுரம் அந்த சைடில் கொண்டு வந்து விடுவாங்க. ரெண்டு ஆட்டம் ஒரு நாள் ரெண்டு நாள் வயலில் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா இதேமாரி தான் ஆக்சுவலாக அறுப்பு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வயலில் இதேமாரி வந்து கெடை போடுவாங்க. கெடை போடுறதுன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் யூரின்னு, அதுக்கப்புறம் புழுக்கை, ஆட்டாம்புழுக்கை இதெல்லாம் போடும். இந்த பாருங்கள், இந்த ஷெல்ட்ரு கூட பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கிறவங்க தங்கிறதுக்காக உள்ளது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக அரப்பு அறுத்த வயல் எல்லாமே அரப்பு அறுத்துட்டு இப்போ ஃப்ரீயாக இருக்குது. இதேமாரி மார்னிங் டைமில் நைட்டெல்லாம் இதேமாரி கடை போட்டு ஆக்சுவலாக இதை சுற்றி நெட் இருக்கும், வலை இருக்கும். வலையெல்லாம் எடுத்துட்டாங்க இப்போ மார்னிங் டைமு ஆடு மேயறதுக்காக ரெடி ஆகிட்டு இதோ இந்த இடத்துல தான் ஆடு மேய்க்கிறவங்க இருப்பாங்க, தங்கியிருப்பாங்க. இதோ பாருங்கள், இங்கே அதோட யூரின்னு, புழுக்கை, ஆட்டாம்புழுக்கை இதெல்லாம் தெரியுதா? இதெல்லாம் கா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் தண்ணி வரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் மக்கி பார்த்திங்கன்னா மண்ணுக்கு உரமாகிடும். இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதான் வீடியோ வாட்டம் பண்ணேன். இனிமேலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதுக்கப்புறம் பெல் பட்டனையும் அழுத்திடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேலுக்கு வர வீடியோஸ் வந்து நிறையா வரும். நம்ம சொந்தம் தொடர பிஎம் தமிழ் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.